Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ஃபேமிலியோட பெரியபாளையம் கோயில் போயிருந்தோம். அந்த vlog தான் நீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம இந்த பெரியபாளையம் கோவிலுக்கு வந்திருக்கிறது சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் இல்ல, எங்களோட ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காகவும் தான் வந்திருக்கோம். என் பையன் பிறந்து ஒரு மாசத்துலயே என் பொண்ணுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஒரு 7-8 நாள் பாத்தீங்கன்னா என் பொண்ணுக்கு ரொம்பவே ஜுரமா இருந்தது. என்ன மருந்து கொடுத்தாலும் ஜுரம் கம்மியாற மாதிரியே தெரியல. என் பையனை குளிப்பாட்ட வர அக்கா கிட்ட எனக்கு டவுட்டா இருந்ததால கேட்டிருந்தேன், இது அம்மையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க பார்த்துட்டு ஆமாப்பா அம்மா தான் போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சோ அந்த டைம்ல பாத்தீங்கன்னா என் பையன் பிறந்து ஒரு மாசம் தான் ஆகுது. அந்த குழந்தைய பாத்துக்கணும். என் பொண்ணுக்கு திடீர்னு அம்மை போட்டோன்னே எனக்கு ரொம்பவே பயமாயிடுச்சு. ஏன்னா ஃபீவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த 7 நாள்ன்றது 15 நாள் ஆயிடுச்சு. மருந்து கொடுத்தாலும் குழந்தையால தண்ணி கூட குடிக்க முடியாத அளவுக்கு அம்மை போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டா குழந்தை. அப்புறம் அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து அந்த பெரியபாளையத்தம்மன் கிட்ட வேண்டிக்கோ, குழந்தைக்கு சீக்கிரமா சரியாயிடணும், சரியானா வேப்பஞ்செயில சாத்துற குழந்தைக்கு பேர்ல அர்ச்சனை வந்து உன் கோயில் பண்றேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நானுமே வேண்டிக்கிட்டேன் பெரியபாளையத்தம்மனை. வேண்டினதுக்கு அப்புறமா குழந்தைக்கு அந்த 3 தண்ணி ஊத்தி முடிச்சதுக்கு அப்புறம் வந்த மாதிரி அம்மா இறங்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம என் பொண்ணு தண்ணி கூட குடிக்க முடியாம இருந்ததை பார்த்து நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அவங்க சொன்ன மாதிரி வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறமா குழந்தைக்கு ஃபுல்லாவே கியூர் ஆயிடுச்சு. ஸோ அந்த வேண்டுதலை இப்ப நிறைவேற்றுறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். காலையில 7 மணிக்கு நாங்க வீட்டுல இருந்து கிளம்புனோம். எங்க வீட்டுல இருந்து பெரியபாளையம் Temple பாத்தீங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டர் தான் வரும். 1.5 ஹவர்ஸ் ஆகும்னு சொல்லி காமிச்சிருந்தது. பட் ஆனா எனக்கு 2 ஹவர்ஸே ஆயிடுச்சு. அங்கங்க நிப்பாட்டி நிப்பாட்டி வர மாதிரி இருந்தது. நாங்க பாத்தீங்கன்னா பாதி தூரம் வந்து ஹைவேல தான் வந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஊருக்குள்ள டைவர்ஷன் எடுத்து மீதி தூரம் ஃபுல்லா அந்த ஊருக்குள்ள வர மாதிரி தான் இருந்தது. ஃபைனலா நாங்க பெரியபாளையம் ரீச் ஆயிட்டோம். இங்க பாருங்க, இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணா அந்த பெரியபாளையம் Temple தெரியும் உங்களுக்கு.
கோவில் மெயின் என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா கோவில் கார் பார்க்கிங் இருக்கு. கார் மட்டும் இல்ல, வேன், பஸ் எது வேணா அங்க பார்க் பண்ணலாம்னாங்க. அதோட சார்ஜஸும் இதுல ஆட் பண்ணிருக்காங்க பாருங்க. பார்க்கிங் ஏரியால இருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் தான் இருக்கும் கோவில். இதுதான் பாத்தீங்கன்னா பவானி அம்மன் கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா பூக்கடை, பழம், தேங்காய் பூ விற்பாங்க இல்லையா, அந்த கடை இருந்தது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய டாய்ஸ், அப்புறம் அம்மனோட போட்டோஸ் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கோயில் போயிட்டு வாங்கி போவோம் இல்லையா பிரசாதம், அதெல்லாம் நிறைய வித்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் வந்து பேரலா அப்படியே இன்னொரு பக்கத்துலயும் அதே மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. அது வந்து பேக் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. எந்த பெரியபாளையம் பவானி அம்மன் கோயிலோட டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா காலையில 5:30 மணில இருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும். அதே மாதிரி மத்தியானம் 2 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். எல்லா நாளுமே ஓப்பன்ல இருக்கும். இந்த பவானி அம்மன் கோவில்ல ஆடி மாசம் ரொம்பவே விசேஷமா இருக்கும். இந்த வேப்பஞ்சேலை கொடுக்குற இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உள்ள மேற்கு துவார கோபுரத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு வேப்பஞ்சேலை கொடுக்குற இடம். கோயில் உள்ள வந்த உடனே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்தது வேப்பஞ்சேலை சாத்துறது தான். முதல்ல வேண்டுதலை நிறைவேற்றிட்டு அப்புறம் சாமி பார்க்க போலாம்னு சொல்லிட்டு வேண்டுதல் நிறைவேற்ற போறது யாருன்னு பாத்தீங்கன்னா என் பொண்ணு தான். ஏன்னா அவ பண்ணணும் அப்படின்றத நான் வேண்டிக்கிட்டேன். கோவில் உள்ளேயே பாத்தீங்கன்னா வேப்பஞ்சேலை கொடுக்கறதுக்குன்னு ஒரு கவுண்டர் ஒண்ணு இருக்கு. அங்க போயிட்டு அடல்ட்ஸுக்கு சில்ட்ரன்ஸுக்குன்னு சொல்லி தனித்தனியா ரேட் வச்சிருக்காங்க. என்னோட பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா 50 ரூபாய் தான் வாங்கியிருந்தாங்க. மேபி அடல்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த வேப்பஞ்சேலை கட்டுறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வேளை குளிக்கணும்னா அங்கேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. லேடிஸ்க்கு தனியாவும் ஜென்ஸுக்கு தனியாவுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம வேப்பஞ்சேலை கட்டி விடுறது கூட லேடிஸ் தனியா ஜென்ஸ் தனியா இருக்காங்க. வேப்பஞ்சேலை வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு முதல் வழிமுறை என்னன்னு நான் சொல்லிடுறேன். நீங்க வேப்பஞ்சேலை கட்டின உடனே 2 கணத்துலயும் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அதே மாதிரி நெத்திலையும் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அம்மன் முன்னாடி கற்பூரத்தை போட்டு வேண்டிக்கிட்டு அங்க இருந்து 3 வாட்டி சுத்தி வந்து அதே இடத்துல முடிச்சுட்டா உங்க வேண்டுதல் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வேப்பஞ்சேலை கட்டின இடத்துலயே போய் உங்க ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க கட்டியிருந்த வேப்பஞ்சேலையிலே உங்களுக்கு சுத்தி போடுவாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல பெரியபாளையத்தின் ஆரணி ஆற்றங்கரை ஓரத்துல இந்த பவானி அம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத பார்ப்போம் வாங்க. கம்சனின் தங்கை தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் நடக்குது. தன் தங்கையையும் மைத்தனனையும் தேர்ல வச்சு ஊர்வலமா கூட்டிட்டு வர்றாரு கம்ச மகாராஜா. அப்போ வானத்துல இருந்து ஒரு அசரீரி சத்தம் கேக்குது. உன் தங்கச்சிக்கு பிறக்கிற 8வது ஆண் குழந்தையாதான் உனக்கு மரணம். அதை கேட்டு ஆத்திரமடைறான் கம்சன். தன்னோட தங்கச்சின்னு கூட பார்க்காம அவளை உடனே கொல்ல முயற்சி செய்யறான். அவனை தடுத்து நிறுத்தும் வசுதேவர் தங்களுக்கு பிறக்கிற எல்லா குழந்தையுமே குழந்தை பிறந்த உடனேயே உன்கிட்டயே கொடுத்துடுறோம் கம்சா அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாரு.
தன் தங்கை தேவகியையும் வசுதேவரையும் சிறையிலேயே அடைச்சிடுறான் கம்சன். சிறையிலேயே அவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை நடத்தி அவங்களுக்கு 7 குழந்தை பிறக்குது. ஆனா அந்த 7 குழந்தையும் கம்சன் கொன்னுடுறான். 8வதா பிறந்த கண்ணன், அது ஒரு நள்ளிரவு நேரம். கண்ணன் பிறந்ததும் ஒரு அசரீரி, வசுதேவா, உங்க மகனை கோகுலத்துல இருக்கிற நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் சேர்த்து விட்டு அங்கு யசோதையிடம் இருக்கும் ஒரு பெண் குழந்தையை தூக்கி இங்கு வந்து விடுங்கள். அசரீரி சொன்னதை கேட்ட வசுதேவர் தன் மகன் கண்ணனை ஒரு கூடையில வச்சு தன் தலையிலேயே சுமந்தபடி யசோதையிடம் கொண்டு போய் வச்சுட்டு அங்க இருக்கிற பெண் குழந்தையை எடுத்துட்டு வந்து தன் மனைவி தேவகி பக்கத்துல வச்சிடுறாரு. அதிகால நேரத்துல தேவகிக்கு 8வதா ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி கம்சனுக்கு தகவல் சொல்றாங்க. இத கேள்விப்பட்ட கம்சன் வேகமா வரான். வந்து பார்த்த கம்சனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆண் வாரிசுக்கு பதிலா பெண் குழந்தை பிறந்திருக்கிறத பார்த்துட்டு, இருந்தா கூட இந்த 8வது குழந்தையால தனக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கையில எடுத்து சோத்துல எரிஞ்சு அந்த குழந்தைய கொல்ல முயற்சி பண்றான். அந்த நேரத்துல பிறந்த குழந்தை சக்தியோட உருவம் எடுத்து காட்சி கொடுக்குது. அதோட உன்னை கொல்ல பிறந்தவன் வேற இடத்துல வளர்கிறான்னு சொல்லுது. அதை சொல்லிட்டு உடனே மறைஞ்சிடுறாங்க சக்தி. அதுக்கப்புறமா அந்த சக்தி வந்து பெரிய பாளையத்துல இருக்கிற பவானி அம்மனா வந்து அமர்ந்ததா தல வரலாறு சொல்லுது. பல வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திரால இருந்து வளையல் வியாபாரிகள் chennai க்கு வந்து வளையல் வித்துட்டு போறத ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க விற்கிற வளையல் பாத்தீங்கன்னா அந்த வளையல வாங்குற ஒவ்வொரு பெண்களுக்குமே குங்குமம் மஞ்சள் கொடுக்கறத ஒரு வழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு முறை ஒரு வளையல் வியாபாரி தன்னோட வியாபாரத்தெல்லாம் முடிச்சுக்கிட்டு ஆந்திராவுக்கு திரும்புறதுக்கு ரொம்பவே நேரம் ஆயிடுது. ஒரு இரவு நேரம் அப்படின்றதால அவர் பெரிய பாளையத்துல இருக்கிற ஒரு வேப்ப மரத்து அடியில படுத்துட்டு காலையில எழுந்து பார்த்தா அவர் பக்கத்துல இருந்த வளையல் மூட்டைய காணாம போயிடுது. வளையல் மூட்டையை காணும்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி சுத்தி சுத்தி தேடுறாரு எல்லா பக்கமும். அப்போ அங்க பக்கத்துல இருந்த ஒரு புத்துல கண்ணாடி வளையல் சத்தம் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டு அந்த புத்தை எட்டி பாக்குறாரு. கடைசியில பார்த்தா அவரோட வளையல் மூட்டை அந்த புத்துக்குள்ள இருக்கு. அவருக்கு எடுக்கணும்னு தோணுது. பட் ஆனா உள்ள பாம்பு இருக்கு. அதனால அவர் பயந்துகிட்டு ஊருக்கு திரும்பி போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டே வளையல் வியாபாரியோட கனவுல அம்மன் வராங்க. நான் தான் ரேணுகா தேவி, பெரியபாளையத்துல பவானி அம்மன் அமர்ந்திருக்கேன். அங்க இருக்கிற புற்றுல நான் சுயம்பா இருக்கேன். எனக்கு கோவில் அமைச்சு நீ வழிபட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. அடுத்த நாளே பெரியபாளையம் வந்து அந்த வியாபாரி கடப்பாறையால புத்தை உடைச்சி அந்த சுயம்பு அம்மன் மீது கடப்பாறை பட்ட உடனே ரத்தம் வெளியே வந்திருக்கு. இதை பார்த்து பயந்த வளையல் வியாபாரி தான் கிட்ட இருக்கிற மஞ்சளை எடுத்து அந்த ரத்தத்து மேல பூசுறாரு. உடனே ரத்தம் நின்னு போயிடுது. அதுக்கப்புறமா அங்க இருந்த புத்தை முழுமையா நீக்கிட்டு அம்மனுக்கு அலங்காரம் செஞ்சு தினமும் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அங்க ஒரு அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி சுயம்புவா உள்ள அம்மனுக்கு வெள்ளியில கவசம் அணிவிச்சு அந்த கவசத்தை எடுத்து பார்த்தோம்னா சுயம்பு அம்மன் மீது கடப்பாரப்பட்ட தழும்பு பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
இந்த கோவிலோட கருவறையில பவானி அம்மன் இருக்கிறாங்க. அவங்க ஓங்கார ரூபத்துல இருக்காங்க. சங்கு சக்கர தாரணியாவும் இருக்காங்க. அம்மனோட பாதி திருவுருவம் தான் இருக்கும், அமர்ந்திருக்கிற கோலத்துல இருக்கும். அம்மனுக்கு 4 கைகள் இருக்கு. 2 கையில சங்கு சக்கரத்தோட காட்சியளிக்கிறாங்க. இன்னொரு 2 கையில வாளோடையும் அமுத கலசத்தோடையும் காட்சியளிக்கிறாங்க. இந்த அம்மன் பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா கண்ணனுக்கும் நாக தேவனுக்கும் ஒரு சன்னதி இருக்கு. இங்க வர பெண்கள் மாங்கல்ய பலம் வேண்டும்னு சொல்லிதான் அதிகமா வந்து வேண்டிக்கிறாங்க. வாழ்க்கையில நல்லா இருக்கணும், வளம் பெறணும், குழந்தை வரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற பக்தர்கள் நிறைய. இந்த கோவில்ல வேப்பஞ்சேலை உடுத்தி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நீங்க நினைக்கிறது நடக்கும் அப்படின்றது இங்க மிகப்பெரிய நம்பிக்கை. அதே மாதிரி இந்த அம்மனுக்கு எலும்பிச்சை பழத்துல விளக்கேத்தி நீங்க உங்க பிரார்த்தனையை வச்சீங்கன்னா உங்க கோரிக்கை கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதுதான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ். இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா 3 என்ட்ரி இருக்கு. ஒரு என்ட்ரி பாத்தீங்கன்னா ஃப்ரீ என்ட்ரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா 30 ருபீஸ், கொஞ்சம் பக்கத்துல பாக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் தரிசன டிக்கெட். அது இன்னுமே ரொம்ப பக்கத்துல போய் நின்னு பாக்கலாம். நாங்க போனது ஒரு வீக்கெண்ட் தான். பட் ஆனா அது எக்ஸாம் நடக்கிற டைம்ன்றதால என்னமோன்னு தெரியல, ரொம்பவே ஃப்ரீயா இருந்தது கோவில. உள்ள போயிட்டு சாமியை ரொம்பவே நல்லா தரிசனம் பண்ணோம். கொஞ்ச நேரம் நின்னு கூட நாங்க பாத்துட்டு வந்தோம். பூசாரி வந்து போங்கன்னு சொல்லவே இல்லை. நல்லா நின்னு சாமியை கண் குளிர பாத்துட்டு வந்து வெளி சைடு உட்காந்துட்டு இருந்தோம். அப்ப ஒரு சர்ப்ரைஸான விஷயம் ஒண்ணு நடந்துச்சு, நான் சொல்றேன் பாருங்க. அங்க நான் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என் பக்கத்துல ஒருத்தவங்க வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. உட்காந்துட்டு திடீர்னு என் கையில ஒரு மஞ்சள் குங்குமம் கட்டி மாதிரி இருந்துச்சு, அதை கொடுத்தாங்க. எனக்கு ஒண்ணும் புரியல. பட் ஆனா கோவில் கொடுத்த உடனே நான் வாங்கிட்டேன். அப்புறம் அது என்னன்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இது அம்மனுக்கு பூசினா மஞ்சள் குங்குமம், குருக்கள் எனக்கு கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தப்ப எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா மேற்கு துவார கோபுரம். இந்த கோபுரத்து வழியா தான் வந்து நம்ம சாமி பார்த்துட்டு வெளியே வரோம். வெளியே வந்தோம்னா அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா அம்மனுக்கு சாத்தின புடவை எல்லாம் ஏலம் விட்டு இவ்வளவு ருபீஸ்ன்னு சொல்லி எழுதி வித்துட்டு இருக்காங்க. என் மாமியாரும் போய் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி வேண்டாம் அப்போ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா இங்க என்னென்னத்துக்கு எவ்வளவு எவ்வளவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கவுண்டர் இருக்கு. அங்க போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. போதாதுக்கு அது எல்லாமே எழுதி போட்டு வச்சிருக்காங்க. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட புக்ஸ், கேலண்டர்ஸ், டைரி இதெல்லாம் வைக்கிற இடம்னு நினைக்கிறேன். அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா தேவஸ்தான பிரசாத கவுண்டர்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. கோயில்ல பாத்தீங்கன்னா நிறைய கோபுரத்துக்கு பெயிண்டிங் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதெல்லாம் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அந்த சன்னதி எல்லாம் உங்களுக்கு காட்ட முடியல.
இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நிறைய வேண்டுதல்லாம் இருக்கு. ஆடு மாடு கோழிலாம் வந்து சுத்தி விடுறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தை பிறக்காம இருக்கிறவங்களுக்கு தொட்டில் கட்டி விட்டா கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கப்புறமா விளக்கு ஏத்துறாங்க அம்மனுக்கு முன்னாடி. ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறவங்களுக்கு உப்பு சுத்தி போடுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோவிலோட பெரிய விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா நைட் வந்து இந்த கோவில் கிட்ட தங்கிட்டு காலையில எழுந்து சுவாமி பார்த்து கும்பிட்டுட்டு இந்த கோவில் இதுதான் பாத்தீங்கன்னா அம்மனோட சக்தி மண்டபம் ஃப்ரண்ட் சைடு. நாங்க வேண்டின மாதிரியே இந்த அம்மன் எங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதே மாதிரி ரொம்ப திருப்தியாவும் இந்த வேண்டுதல் நல்லபடியா முடிஞ்சது. இந்த கோவில்ல இன்னும் சில ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கூட இருக்கு. இந்த கோவில்ல தினமும் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் கூட கோவில் பக்கத்திலேயே இருக்கு. இந்த வீடியோல எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். இதுல ஏதாவது தப்பா இருந்தா I'm sorry. ஏதாவது கரெக்ட் பண்ணணும்னா நீங்க ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்க நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணி ரொம்பவே திருப்தியாவும் மன நிம்மதியோட அந்த கோவில்ல இருந்து கிளம்புனோம். கோயிலிட்டு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் எல்லாம் வித்துட்டு இருந்தது. பட் ஆனா எதுவும் வாங்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பாட் ஷாப் ஒண்ணு பாத்திருந்தேன். கிட்ஸ் இதெல்லாம் சின்ன சின்னதா மண்பானையிலேயே சொப்பு சம்பு பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நம்ம வாங்கலாம்னு ஹஸ்பண்ட் சொன்னாரு, நம்ம ட்ரெயின்ல போக போறோம், ஸோ பிரேக் ஆயிடுச்சுன்னா வேஸ்டா போயிடும் வாங்குனது, நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, tata, bye.